கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் Annamalai தீவிர பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது வேட்பாளர்களில் ஒருவரான Tejasvi Surya மொபைலில் பேசிக் கொண்டிருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
மேல இருக்கு. நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் மோடி ஐயா வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய தாய்மார்களை நின்றிருக்கிறீங்க. உங்களுடைய குழந்தைகள் வளரும் பொழுது ஒரு அற்புதமான நாட்டிலே வளர வேண்டும் என்பதற்காக இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு பாருங்க, நீங்களே சொல்லுங்க, மோடியின் கேரண்டி என்னங்க? மோடியின் கேரண்டி என்பது நம்முடைய தரத்தை உயர்த்துவது மோடியின் கேரண்டி, நம்முடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவது மோடியின் கேரண்டி, மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்து சேருவது மோடியின் கேரண்டி. ஆனா காங்கிரஸ் கேரண்டிக்கு வாரண்டியே இல்லை. வாரண்டி இல்லாத ஒரு கேரண்டிய மறுபடியும் தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதனால் இங்க இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்க கிட்ட என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த முறை மறுபடியும் நீங்கள் அருமை சகோதரர் Tejasvi Surya அவர்களுக்கு மற்றும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதே போல கடந்த முறை ஜெயநகர் பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது நாம கேட்டோம், அண்ணன் ராமமூர்த்தி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நீங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து அண்ணன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.